இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்றனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பஷிதம் உமாசுத லோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். கலை நிறை கணபதி சரணம் சரணம். கஜமுக குணநிதி சரணம் சரணம். கலைநிதி கணபதி சரணம் சரணம். கஜமுக குணநிதி சரணம் சரணம். தலைவன் என் இணையடி சரணம் சரணம். தலைவன் என் இணையடி சரணம் சரணம். சரவண பவ குக சரணம் சரணம். சரவண பவ குகா சரணம் சரணம். சிலை மலை உடையவா சரணம் சரணம். சிலை மலை உடையவா சரணம் சரணம். சிவ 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 சிவா சரணம் சரணம். சிவ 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 சிவா சரணம் சரணம். முளை வரும் ஒருவரை சரணம் சரணம். உலை வரும் ஒருவரை சரணம் சரணம். உமை சிவ அம்பிகை சரணம் சரணம். உமை சிவ அம்பிகை சரணம் சரணம். அரகர சிவசுத கணபதி சரணோ. அரகர சிவசுத கணபதி சரணோ. அடியவர் வினை கெட அருள்பவ சரணம். அடியவர் வினை கெட அருள்பவ சரணம். நினைப்பவர் பவமர நினைப்பவர் சரணோ. நினைப்பவர் பவமர நினைப்பவர் சரணோ. நெடியவன் விழி தரு நெடியவ சரணம். வலவையை மருவிய புயதர சரணோ. வலவையை மருவிய புயதர சரணோ. வடிவினில் உயரிய பெரியவ சரணம். வடிவினில் உயரிய பெரியவ சரணம். முறை தெரி மறையவ நிறையவ சரணோ. முடியடி தெரிவரு முதியவ சரணம். முடியடி தெரிவரு முதியவ சரணம். சரணம் சரணம் கணபதி சரணம். சரணம் சரணம் கஜமுக சரணம். சரணம் சரணம் கணபதி சரணம். சரணம் சரணம் கஜமுக சரணம். கணபதி சரணம் கஜமுக சரணம். சரணம் சரணம் கணபதி சரணம். கணபதி சரணம் கஜமுக சரணம். சரணம் சரணம் கஜமுக சரணம். கும்மியடி பெண்கள் கும்மியடி, இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. கும்மியடி பெண்கள் கும்மியடி, இரு கொங்கை குலுங்கவே கும்மியடி. நம்மை ஆளும் பொன்னம்பலவாணனை, நம்மை ஆளும் பொன்னம்பலவாணனை நாடி கும்மி அடியுங்கடி, பதம் பாடி கும்மி அடியுங்கடி. நாடி கும்மி அடியுங்கடி, பதம் பாடி கும்மி அடியுங்கடி. ஆனந்த தாண்டவராஜனடி, ஆனந்த தாண்டவராஜனடி, ஆனந்த தாண்டவராஜனடி, நம்மை ஆட்கொண்டருளிய தேஜனடி. வானந்த மாமலை மங்கை மகிழ்வலடி, வாலனடி மணவாளனடி, வாலனடி மணவாளனடி, வாலனடி மணவாளனடி, வாலனடி மணவாளனடி. கல்லை கனிவிக்கும் சுத்தனடி, கல்லை கனிவிக்கும் சுத்தனடி, மூடி கங்கை கருளிய கர்த்தனடி. கல்லை கனிவிக்கும் சுத்தனடி, மூடி கங்கை கருளிய கர்த்தனடி. தில்லை சீதம்பர சித்தனடி, தில்லை சீதம்பர சித்தனடி, தேவசிங்கம் அடி உயர் தங்கமடி, தேவசிங்கம் அடி உயர் தங்கமடி. பெண்ணொரு பால் வைத்த மத்தனடி, பெண்ணொரு பால் வைத்த மத்தனடி, சிறு பிள்ளை கறி கொண்ட பித்தனடி. பெண்ணொரு பால் வைத்த மத்தனடி, சிறு பிள்ளை கறி கொண்ட பித்தனடி. தில்லை சீதம்பர சித்தனடி, தில்லை சீதம்பர சித்தனடி, தேவசிங்கம் அடி உயர் தங்கமடி, தேவசிங்கம் அடி உயர் தங்கமடி. அம்பல தாடல் செய் ஐயனடி, அன்பர் அன்பு கெளி தரும் மெய்யனடி. தும்பை மூடி கனி தூயனடி, தும்பை மூடி கனி தூயனடி. கயம் ஜோதியடி பரம் ஜோதியடி, கயம் ஜோதியடி பரம் ஜோதியடி, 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 ஜோதியடி பரம் ஜோதியடி. திருச்சிற்றம்பலம், தில்லை அம்பலம், பொன்னம்பலம், திருவம்பலம்.
ஐயா சிவாய நம.